நன்றி ஆண்டவரே. ரிகபலகதலப சத்தலபா அபலபா சபலபா அபலபா சபலபா அபலபா சபலபா அபலபா சபலபா அபலபா சபலபா அபலபா சபலபா ரிகபலகதலபன யந்தலபன லத்தலபோதி யந்தலபா கதலபோ அபலபா அபலபா. ஹல்லேலூயா. அவர் நல்லவர். கர்த்தருடைய ஆவியானவர் அவர் பேசுகிறவராய் இருக்கிறார். அவர் உன் சந்ததியை ஆசீர்வதிக்கும்படியாக, அவர் உன் சந்ததி சந்ததியா இதோ ஹல்லேலூயா பகமத்தரபா. தேவனுடைய வார்த்தை கொடுக்கலாம் என்று நினைக்கும் பொழுது ஆண்டவர் மறுபடியும் மறுபடியும் என்னை உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிற காரியம், என் மகளே உன் முதுகுல இருக்கிற பேக் பெயின் இதோ ஹல்லேலூயா நீ குனிய விடாதபடி நிமிர விடாதபடி இதோ உன்னை விட்டு நீங்கும்படியாக ஹல்லேலூயா அந்த சத்துரு தீங்கும்படியாக பகத்தன ரக்கத்த ரபா கர்த்தர் அதை உடைக்கிறார் இயேசுவின் நாமத்தினால. அவருடைய வல்லமை புறப்பட்டு போகும்படியாக. நீங்க பலகந்தல போது எந்தல பக்கதரபா. என் மகளே உனக்கு விரோதமாய் சத்ருவின் ஆவி, இந்த சத்ருவின் ஆவி இன்று விடுதலை கொடுக்கும்படியாக, குமாரன் விடுதலை கொடுத்தால் மெய்யான விடுதலை. ஆவியானவர் எங்கே உண்டு அங்க விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. கர்த்தாவே நீர் பேசுங்க ஆண்டவரே. உங்களை தாழ்த்தும் கர்த்தல ஒப்பு கொடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
சில காரியம் நாம சொல்ல முடியும், சில காரியம் சொல்ல முடியாது. இல்ல உடல்ல இருக்கிற பிரச்சனை சில காரியம் நம்ம சொல்ல முடியும், சில காரியம் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஏன்னா வேதம் சொல்லுது, டாக்டர்கிட்டையும் அட்வொகேட்டுக்கிட்டையும் யாருக்குமே என்ன சொல்லக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
பிரான்ச் பை பொய் சொல்ல முடியாது.
ஆனா நம்ம நியாயாதிபதியா இருக்கிற நியாய தீர்ப்பு நாளில நம்ம நிற்கும்படியாக ஒருவர் வருவாரே, அவருக்கு முன்பாக உள்ளது உள்ளபடியும் இல்லாதவைகள் இல்லாதபடியும் சொல்லணும்.
இல்லாதது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். உனக்கு பெருசாலாம் எதிர்பார்க்கல. நியாய தீர்ப்பு நாள் வரும். எது? நியாய தீர்ப்பு நாள் வரும். அது வரும் பொழுது நீ கணக்கு கொடுக்கணும். அல்லேலூயா. யார்கிட்ட கணக்கு கொடுக்கணும்?
ஏசப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட கணக்கு கொடுக்கணும். மாம்சத்தில் பிறந்தாய், அவரும் மாம்சத்தில் வெளிப்பட்டார். ஹல்லேலூயா. இந்த மாம்சத்துக்குரியவர்களுக்கு நியாயம் தீர்ப்பு கொடுக்கிறவர் அவரே. நான் சொல்ல, தேவனுடைய வார்த்தை சொல்லுது. யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஒன்பது வசனம் வரைக்கும் வாசித்து பார்த்தா தெரியும். அவருடைய வசனத்திற்கு செவி கொடுக்கும் பொழுதுதான் அந்த வார்த்தையை கேளுங்கன்றார். காது கொடுத்து கேளுங்க. ஹல்லேலூயா. வசனத்துல ஒன்று யோவான்ல சொல்லப்பட்டிருக்குது என்னன்னா, வெளிப்படுத்தினத்திலையும் வெளிப்படுத்தின விசேஷத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்றாம் அதிகாரத்துல மூன்று வசனத்துல இருந்து தான் வாசித்து பார்த்தா தெரியும். என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த வார்த்தை கேட்கிறவங்களும் சரி, வாசிக்கிறவங்களும் சரி, அதன்படி நடக்கிறவங்களும் சரி, பாக்கியவானா இருப்பார்கள். ஹல்லேலூயா. இங்க பாருங்களேன், ஆண்டவர் சொல்ற காரியம் என்னன்னா, இதை வாசிக்கிறவர்கள், இதை கேட்கிறவங்க, இதன்படி நடக்கிறவங்க, அவங்க தான் பாக்கியவான். ஹல்லேலூயா. பாக்கியவான் என்று சொன்னால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பாக்கியவான் என்று சொன்னால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எவ்வளோ வாக்கு தத்தம் இருக்குப்பா, எவ்வளோ வாக்கு தத்தம் இருக்கு, எவ்வளவோ வாக்கு தத்தம் இருக்கு. உன்னை ஆயிரம் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கும்படியாக உமாகம் உபாகத்துல ஒன்றாம் அதிகாரத்துல பத்து பதினொன்னு எல்லாம் பார்க்கிறோம். மீகா ஏழு பதினைந்துல பார்க்கிறோம். உன்னை அதிசயங்களை காண செய்வேன். ஏசாயா அறுபத்தி ஒண்ணு ஏழு சொல்லுது, உன் வெட்கத்துக்கு பதிலாக ரெட்ட தனியா பலன் வரும். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்லாம் பாருங்களேன். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல இருந்து பதினாலாவது வசனம் சொல்லுது, அவருடைய கட்டளைகளையும் அவர் நியாய பிரமாணங்களையும் கை கொள்ளும் பொழுது இந்த உலகத்தில் இருக்கிறவர்களை காட்டிலும் நீ மேன்மையானவர். ஹல்லேலூயா. மேன்மையானவர்கள் நீங்கள். அவர் கட்டளையும் நியாய பிரமாணங்களையும் நாம் கை கொள்ளும் பொழுது இந்த வார்த்தை சொல்றது, நீ வருகையிலையும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், போகையிலையும் ஆசீர்வதிக்கும். உன் தொட்டி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உன் மா பிச, உன் எண்ணெய் எல்லாம் நிரப்பப்பட்டிருக்கும், உன் ஆடு மாடு வேலி அடிக்கப்பட்டிருக்கும். ஹல்லேலூயா. நான் சொல்லலை, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. என் பிரியமான தேவ பிள்ளையே, துவக்கம் முதல் முடிவு வரை அவரே பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். ஆரம்பம் அற்பமாயிருக்கும், முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். மனுஷர்கள் குத்தி குத்தி பேசுவார்கள், தேவனோ உன் அந்தரங்கத்தில் இருக்கிற பாவங்களை மன்னிக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. உன் அந்தரங்கத்தில் இருக்கிற பாவங்களை மன்னிக்கிறவராய் இருக்கிறார். கழுத்து வலி கர்த்தர் சுகத்தை ஆபஹதலபா நலாந்தலபா. உன் கழுத்து வலி இப்பொழுது என் ஆண்டவர் சுகமாக்கும்படியாக, அவருடைய வல்லமை புறப்பட்டு போகும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால.
பிரிகந்தலபாக்கதரபு. என் மகளே, தற்கொலை எண்ணங்களை கொண்டு வருகிற ஆவியை நீ கட்டி ஜெபித்தால், பலவான முந்தி கட்டி ஜெபித்தால் அவன் இப்பொழுதே ஓடுவான். ஹல்லேலூயா. இப்பொழுது ஓடுவான். ஹல்லேலூயா. என் தேவனுடைய வார்த்தையை கொடுக்கும் பொழுது அந்த வா ரிக்க பலோசதனரபத்தரபா அவன் சத்ரு நசுக்கி போடுவார். ஹல்லேலூயா.
Hallelujah.
நமக்கு அதிகாரத்தை கொடுத்து வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
உன்னை பலவீ பலவீனப்படுத்துறதை நீ பார்க்காதீங்க. பலப்படுத்துகிற கிறிஸ்துனால எல்லாவற்றையும் ஆகும் என்று நீங்கள் உங்கள் வாயிலிருந்து அறிக்கை செய்யுங்க.
Amen. Hallelujah.
பலவீனப்படுத்துறதை பார்த்து கொண்டிருக்காதீங்க. எப்ப பார்த்தாலும் பலவீன பேச்சுக்கள். சபைக்குள்ள சந்தோஷம் சமாதானம் இல்லாத காரணம் என்ன? சபைக்குள்ள முறுமுறுப்பு எழும்புகிறது காரணம் என்ன? நீ பெரியவனா நான் பெரியவனா அதெல்லாம் கிடையாதுங்க. நம் சகோதர சகோதரிகள். ஹல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருக்கு முன்பாக நீ நிற்கிறதுக்கு நிற்கிறதுக்கு ஆயத்தமாய் இருக்கிற உன் முகத்தை கொண்டு போய் வைக்கும்போது உன் கோப முகத்தை பார்த்தாருன்னு வச்சுக்க, ஃபர்ஸ்ட் யாரை காமிச்சாரு ஆதியாகமத்துல சொல்லுங்களேன்? ஆபேல இன்னொருத்தர் கேட்டாரா இல்லையா?
காயின். ஆம். <laughs>
அந்த முகத்தை வச்சு நீ ஏங்க ஆண்டவர்கிட்ட போய் நிக்கிறீங்க? அறிக்கை செய்யப்படணும்ன்றீங்க. அறிக்கை அறிக்கை. பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய.